கோடை கால விடுமுறையை முன்னிட்டு கோ கிளாம் விற்பனை கண்காட்சி ரெசிடென்சி ஹோட்டல் அரங்கில் துவக்கம். கோவையில் பிரபல கோ கிளாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல் அரங்கில் கோலாகலமாக துவங்கியது. மே மாத ஷாப்பிங் மேளாவாக துவங்கிய இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள், நகைகள் என பல்வேறு பொருட்களுக்கான ஐம்பதற்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோ கிளாம் ஷாப்பிங் கண்காட்சி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது.
Good morning to all. இன்னைக்கு ஹீனா ராகுல் அவங்களுடைய கோகிளாம் ஓட ஃபார்ட்டி சிக்ஸ்த் எடிஷன் வந்து ரெசிடென்சி ஹோட்டலில் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு எங்களை எல்லாம் கூப்பிட்டு ஹானர் பண்ணி நாங்கள் இனாகுரேட் பண்ணுறதுல ரொம்ப பெருமை அடைகிறோம். ஹீனா ராகுல் அவங்க வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸாக அவங்களோட பழக்கம் வழக்கம் எனக்கு இருக்குது. வெரி.